ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நார்த்தங்காவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவிச்ச நார்த்தங்காய் எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான மசாலா ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே முழு வத்தல் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை, கடுகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறமாட்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த நார்த்தங்காய் எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இன்னொரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெருங்காய பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு நார்த்தங்காய் அது கூட சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வேக விட்டுருங்க. அந்த மசாலா நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.